எல்லாரும் படிக்கணும்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் இன்னார் மட்டும் தான் படிக்கணும்னு சொன்னா அது பாஜகவுடைய காவி மாடல் இதை ஒரு அமைச்சரா மட்டும் அவர் எழுதல சமூக நிதி அடித்தளமாக கொண்டு உருவான தமிழ்நாட்டோட கல்விக் கூடத்தில் படிச்சு உருவான ஒரு இளைஞனா இந்த நூலை எழுதியிருக்கேன்னு அவர் சொல்லி இருக்கிறார் மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சேர வேண்டிய அந்த நிதியை தன்னோட பெட்டி பாலிடிக்ஸ் ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தி இருக்கு இதுக்கு எதிராக உறுதியா தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரத்தான் போகிறது இப்ப பொய்யாமொழி நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் வரும் எப்ப நினைச்சாலும் கண்ணீர் வரும் உதயாவும் மகேஷும் வகையில் சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறாங்க எங்க குடும்பத்துக்கும் அன்பில் குடும்பத்துக்குமான நட்பு என்பது மூன்று தலைமுறையான நட்பு தலைவர் கலைஞர் அன்பில் தருமலிங்கம் நான் அன்பில் பொய்யாமொழி உதயநிதி அன்பில் மகேஷ் இந்த நட்பு தொடருது main academy of higher education and research admissions open apply online peryarmani institute of science and technology tanjavur the world needs you green park coaching center all into your first rank 720 out of 720 number of students joined mbs in 2024 1951. green park coaching center it is very இல்ல உரிமை குரல் எழுப்பும் கூட்டமான கேட்க தோணக்கூடிய அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் கோபாலகௌடர் கோபாலகவுட அவர்கள் ஆற்றிய உரையாக இருந்தாலும் சரி முன்னாள் முதல்வர் திக் விஜய் சிங் உரையாக இருந்தாலும் முன்னாள் இஸ்ரோ தலைவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களாக இருந்தாலும் மிக சிறப்பாக உரையாற்றி இருக்கிறார்கள் முதலில் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவை பொறுத்தவரை என்னுடைய மனநிலை தாளாட்டி வளர்த்த மகனுக்கு பாராட்டு கிடைக்கும் போது ஒரு தாய் எப்படி மகிழ்ச்சி அடைவாலோ நிற்கிறேன் என் நண்பன் பெற்றெடுத்த மகேஷ் அந்த உணவை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார் உதயாவும் மகேஷும் கண் முன்னாடி வளர்ந்த பசங்க இன்னைக்கு எல்லாரும் பாராட்டுகிற வகையில் சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறாங்க இதை பார்க்கறக்கும் அளவில்லா மகிழ்ச்சியை பெருமையும் எனக்கு ஏற்படுது என்ன எங்கள் குடும்பத்துக்கும் அன்பில் குடும்பத்துக்குமான நட்பு என்பது மூன்று தலைமுறையான நட்பு தலைவர் கலைஞர் அன்பில் தருமலிங்கம் நான் அன்பில் பொய்யா உதயநிதி அன்பில் மகேஷ் இப்ப நட்புருது நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் வரும் எப்ப நினைச்சாலும் கண்ணீர் வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நேரம் திருச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் உரையாற்றி உரையாற்றிவிட்டு உரையாற்றுகிற போது மேடையில் இருந்த நம்முடைய அன்பின் பொய்யாமொழி சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருந்திருக்கிறார் ஆனா இரவு விடியறதுக்குள்ள எங்க எல்லாரையும் அதை வச்சுட்டு போயிட்டான் நான் தேனியில பரப்புரையில் ஈடுபட்டு இருந்தேன் இடியா வந்திறங்கின செய்தியை கேட்டதும் துடியா துடித்து போய் திருச்சிக்கு ஓடுபடி வந்தேன் என் நண்பருடைய உடலை சாஞ்சு அந்த உடல் மீது சாஞ்சு நான் கதறி அழுதேன் அன்னைக்கு தலைவர் கலைஞரவர்கள் வெளியிட்டு இறங்குற அறிக்கையில என் பிள்ளைகள் ஒருவனை நான் இழந்துட்டேன்னு எழுதினார் இதுதான் எங்களுடைய நட்பினுடைய ஆழம் இந்த குடும்ப பாச உணவோடு பொய்யாமொழி இடத்திலிருந்து நூதாசிரியர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் அன்பு மகேஷ் பொய்யாமொழி தலைமையில பள்ளிக்கல்வித்துறை அடைஞ்சிருக்கக்கூடிய உயரங்களை பார்க்கிறேன் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளின் பெயர்களின் பட்டியலை மட்டும் நான் சொல்லணும்னா இல்லம் தேடி கல்வி மாணவர் மனசு என்னும் எழுத்தும் வாசிப்பு இயக்கம் நம்ம பள்ளி நம்ம ஊரு வானவில் மன்றம் மன செயலி கோடை கொண்டாட்டம் கலை திருவிழா தரைசால் பள்ளிகள் மாதிரி பள்ளிகள் ஸ்மார்ட் பகுத்துறைகள் ஹைடெக் லேபுகள் அது மட்டும் இல்ல மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள் பன்னாட்டு புத்தக திருவிழாக்கள் சாரண சாரண இயக்கத்தோட உலக மாநாடு ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களையும் வெளியாக அழைச்சிட்டு போய் ஊக்கப்படுத்துறது இதுவரை யாரும் செய்யாத இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பள்ளிக்கூடங்கள் ஆய்வு செஞ்ச ஒரே அன்பில் நம்முடைய மகாசுவர்கள் ஆண்டுதோறும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் அதற்கு முந்தைய அந்த விட அதிகரிப்பு இடையேற்றல் இருக்கக்கூடாதுன்னு மாணவர்களை திரும்ப கல்வி சாலைகள் நோக்கி வர அடிச்சுட்டு வர்றது பள்ளி பள்ளி துறை பொற்காலமா நம்ம திராவிடம் அதை மாத்தி இருக்கிறார் தம்பி அன்பில் மகேஷ் புய்யாமொழி அவர்கள் இந்த சாதனைகளை எடுத்து சொல்றதோட மட்டும் இல்லாம ஒன்றிய பாஜக அரசால தமிழ்நாடு எதிர்கொண்டு இருக்கக்கூடிய நெருக்கடிகளையும் நம்ம அரசியல் ரீதியா அவங்க பழி வாங்கிட்டு இருக்கிறத எடுத்து சொல்லக்கூடிய வகையில துணிச்சலோடு எழுதியிருக்கிறார் எதிர்கட்சி வரிசையோ என்றைக்கும் கொள்கைய விட்டு தர மாட்டோம் தமிழ்நாட்டுடைய உரிமைக்கு கொள்கை நடப்போம் என்பதற்கான அடையாளம் தான் இந்த புத்தக வெளியிட்டு விழா நிகழ்ச்சி தேசிய கொள்கை இருபது மதயான புத்தகத்தோட தலைப்ப மொத்த கருத்தையும் ஒன்றிய வளாக அரசு புதிய கல்விக் கொள்கை என்ற மத யானைய தமிழகத்துக்கு புகுந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்திடவோ காலம் காலமா நான் போற்றி வரக்கூடிய சமூக நிதி மற்றும் சமூக

கல்வியை காவியமயமாக்கணும் அதுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை அதனாலதான் நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தின் மூலமா மதவாதம் உருவாக்கக்கூடிய அழிவு பாதைகள் நாம் செல்ல போகிறோமா நாம் பிள்ளைகளின் வாழ்வு பலமாக்க சமூக நிதி பாதையில் நோக்கி செல்ல போகிறோமா என்ற மிக முக்கியமான கேள்வியை இந்த நாட்டை நோக்கி அவர் எழுப்பியிருக்கிறார் இதை ஒரு அமைச்சரா மட்டும் அவர் எழுதல சமூக அடித்தளமாக கொண்டு உருவான தமிழ்நாட்டோட கல்வி படிச்சு உருவான ஒரு இளைஞனா இந்த நூலை அவர் சொல்லி இருக்கிறார் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட இளைஞனா இந்திய நாட்டு குடிமகனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனா தன்னுடைய கடமையை சிறப்பா செஞ்சிருக்கிறார் தம்பி மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்துல நாம ஏன் சமூக நீதி பார்வையோட தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம்னு பிரிவா எழுதியிருக்கிறார் பாஜகவுடைய திட்டங்கள் அதோட செயல்பாடுகள் அதோட எதிர்கால எண்ணங்கள் இதையெல்லாம் பார்த்துதான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்றோம் எல்லோரும் படிக்கணும்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் இன்னார் மட்டும்தான் படிக்கணும்னு சொன்னா அது பாஜகவோட காவி மாடல் எல்லாருக்கும் எல்லாமே சொன்னா அது நம்ம திராவிட மாற கருத்தியல் எல்லாம் ஒருவருக்குன்னு சொன்னா அது ஆரிய கருத்தியல் இதுதான் ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய போர் இன்னைக்கு நம்மோட உயர்வுக்கும் மேன்மைக்கும் அடித்தரமா இருக்கிறதே கல்விதான் நீதி கட்சி காலம் தொடங்கி நம்ம போற கல்வி கூடங்கள் களத்துலதான் நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம் அறிவுதான் நம்முடைய ஆயுதம் இன்னைக்கு கல்வி தடைபோடு ஒன்றிய கல்விக் கொள்கைக்கு எதிராக மாடல் அரசு இருக்கு இந்த போர் ஏன் முக்கியமானது என்றால் தேசிய கல்விக் கொள்கை இடஒதுக்கீட்டை சிதைச்சிடும் இடஒதுக்கீட்டை இருக்கிற வரைக்கும் தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உயர் கல்வி கிடைக்கும் பன்முக பண்பாட்டை எண்ணிக்கை தகர்த்திடும் எழுபத்தி ஐந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு சுழற்சி சமஸ்கிருத பண்பாடு கொண்ட ஒற்றை தேசியத்தை கடமையாக்குறதுதான் அவங்களோட ஒரே நோக்கம் தேசிய கல்வி கொள்கைகளை சமஸ்கிருத வளரும் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவே சொல்லியிருக்கிறார் எதிர் நடக்கும் நாம தொடர்ந்து எச்சரித்தோமோ அதை உள்துறை அமைச்சர் உறுதி செஞ்சிருக்கிறார் தமிழ் உள்ளிட்ட மாநிலங்களின் அனைத்தையும் அழிக்கக்கூடிய முயற்சி இது இதை தடுக்க ஒரே வழி கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான் அதுக்கான போராட்டத்தை நாம தீவிரப்படுத்தணும் பாடத்திட்டம் வகுக்கிறதையும் கற்க வேண்டிய மொழிகளை முடிவு செய்வதிலையும் மாநிலங்களை விருப்பத்துக்கு மாறா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு திருப்பு நடவடிக்கையில் இறங்கி வருது கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்தலன்னா கல்வி என்பது அனைவருக்கு எட்ட கனியாக மாறிடும் தடுப்பூசி வரை எழுப்பி எழுப்பி பலரையும் பாவிதூரத்திலேயே நிறுத்தி தடுத்து கல்வி சாலைக்கு வெளியே நிறுத்திடுறாங்க இதை பத்தி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரதமர் வருகிற்கு அப்போ அவருடைய நேரடியாக நான் வலியுறுத்தி இருக்கிறேன் மாநிலத்துக்கு மாநிலம் மாடுபடக்கூடிய பண்பாடு இருக்கிற நாட்டில் குழந்தைகள் படிக்கணும் முடிவு செய்ய அதிகாரம் எனவே கல்வியை மாநில பட்டியலைக்கு கொண்டு வரக்கூடிய நம்ம போராட்டம் தொடரணும் அதற்கு தம்பி அன்பில் மகேஷ் அவர்கள் எடுவில் ஊக்கம் அளிக்கிறது அது மட்டுமல்ல மும்மொழி கொள்கை எடுத்துக்கலன்னு ஒன்றிய அரசு தர வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை தரான முரண்டு பிடிக்கிறது பற்றி எல்லாருக்கும் தெரியும் திக்விஜிங் அவர்கள் தலைவராக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற பரிந்துரை நிதி நிதியானது மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சேர வேண்டிய அந்த நிதியை தன்னுடைய பெட்டி ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தி இருக்கு இதுக்கு எதிரா நிச்சயமா உறுதியா தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரத்தான் போகிறது எப்படி நாட்டுக்கே வழிகாட்டக்கூடிய தீர்ப்புக்களை பெற்று இன்றைக்கு இந்திய நாட்டுடைய மாநில பெருமைகளை பாதுகாப்பு இருக்கிறோமோ அதே மாதிரி இந்த வழக்கில் வெற்றி பெறுவோம் நான் நம்புகிறேன் நிறைவாக நான் சொல்ல விரும்பும் தம்பி அன்பில் மகேஷ் அன்பில் அறிவில் ஆற்றலில் பண்பில் பாசத்தில் பேச்சில் என்ற அந்த வரிசையில் இப்போது எழுத்திலும் வெற்றி பெற்றிருக்கிறார் மாண்பு அமைச்சரனுடைய நூலாசிரியர் தன் தம்பி மகேஷ் பொய்யாமொழி எனவே அவரை மீண்டும் வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் Meenakshi அகாடமி ஆஃப் ஹையர் Education and Research Admissions Open Apply Online Piriyarmaniya Institute of Science and Technology, Tanjavur, The world needs you. Green Park Coaching Center. All India first rank. Seven twenty out of seven twenty. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.